வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பொங்கல் வரப்போகுது, எல்லாம் ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு இருப்பீங்க. இந்த வீடியோ ஒரு அவேர்னஸ் வீடியோ தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்த வீடியோ இது. இந்த மார்கழி தை இந்த ரெண்டு மாதமே பார்த்தீங்கன்னா பனி ரொம்ப அதிகமாக பெய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா பனியோடு சேர்ந்து காலையில் நேரத்தில் மழையும் பெஞ்சிட்ருக்கு. இந்த நேரத்தில் உங்களோட சிக்ஸை வந்து நீங்கள் வெளி மேய்ச்சலுக்கு வெளியே விட்டீங்க அப்படின்னா இறப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த பனி காலத்தில் ஹேச்சிங் ரொம்ப நல்லாயிருக்கும், குஞ்சு பொரிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இறப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அதிகமான குஞ்சுகள் சேதங்கள் ரொம்ப அதிகமாகும். முடிஞ்ச அளவுக்கு இந்த பனி காலத்தில் வர அம்மை நோய் தடுக்க பவுல் பாக்ஸ் வேக்சின் முப்பதாவது நாளே கண்டிப்பாக போட்டுருங்க. நாற்பத்தஞ்சாவது நாள் தான் போடணும்னு இல்லை, முடிஞ்ச அளவுக்கு ஒரு மாதத்துலேயே நீங்கள் போட்டுருங்க. அதனால எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சிக்ஸை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃபாக வச்சுருங்க. ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கிற சிக்ஸை நீங்கள் கா காலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினோரு மணி வாக்கில் நீக்கி விடுங்க. அதுக்கு முன்னாடி நீக்கி விட வேணாம். ஏன்னா பதினோரு மணி அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெயில் வரும். அந்த நேரத்தில் நீங்கள் வெளியே நீக்கி விடுங்க. பெரிய கோழிகள் நமக்கு பிரச்சனையே இல்லை, அதில் நம்ம பெருசாக எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் இளம் குஞ்சுகள் இறப்பு அதிகமாக வர காலங்கள் பார்த்திங்கன்னா இந்த மார்கழி தை இந்த பனி காலத்தில் தான் ரொம்ப அதிகமாக வரும். குஞ்சுகள் குடிக்கிற தண்ணியிலையும் சரி, பெரிய கோழிகள் குடிக்கிற தண்ணியிலையும் சரி, முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை டெட்ராசைக்ளின் பவுடரை நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் இளம் குஞ்சுகளுக்கு, சளி பிடிச்ச இளம் குஞ்சுகளுக்கு நான் எப்படி மருத்துவம் பண்ணுறேங்கிற வீடியோவும் நான் உடனடியாக சீக்கிரம் போடுறேன். என்ன கேட்டால் நீங்கள் ஒரு மாதத்துக்கு அப்புறம் வெளியே வர்ற சிக்ஸை கூட இந்த இன்னும் ஒரு மாதம் சேர்த்து நீங்கள் கூண்டுலேயே வச்சு வளர்த்துறது ரொம்பவே நல்லதுன்னு தான் சொல்லுவேன். ஒரு ரெண்டு மாதம் நீங்கள் கூண்டில் வளர்த்துறதுனால நமக்கு தீவனத்துக்குன்னு நம்ம பெருசாக ஒன்றும் செலவாக போகிறதில்ல. நார்மலாக ஒரு மாதத்துக்கு ஆகிற செலவு தீவன செலவோட இன்னும் ஒரு மாதம் தான் சேர்த்தி ஆக போகுது. அதனால் நமக்கு எந்த ஒரு நட்டமும் ஏற்பட போகிறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சிக்ஸை ரொம்ப சேஃபாக பார்த்துக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இளம் குஞ்சுகளுக்கு தண்ணி வைக்கும்போது சுடு தண்ணி தான் வைக்கணும், பச்சை தண்ணி வச்சிடாதீங்க. சளி பிடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷனை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த ரெண்டு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து உங்களோட சிக்ஸை பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.